நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இந்த வீடியோல நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போங்க. அது என்னங்க, இந்த கோவிலுக்கு போனா எனக்கு அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாங்க, நம்ம ஜாதகத்துல 1, 5, 9 இந்த இடங்கள் வந்து நமக்கு திரிகோண ஸ்தானங்கள், மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்குங்க குறிப்பா 5ஆம் இடம் அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப உங்களோட லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை நம்ம இயக்கும் போது அதுக்கு உண்டான கோவில்கள், அதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம செய்யும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குங்க. அப்ப உதாரணமா நீங்க வந்து ஒரு மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிம்ம வீடா வந்துருங்க. அப்ப சிம்ம வீட்டுக்கு உண்டான தெய்வங்கள், சிம்ம வீட்டுக்கு உண்டான கலர்ஸ், அதுக்கு உண்டான உலோகங்கள், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணும்போது கட்டாயம் உங்களுக்கு 5ஆம் இடம் இயக்கப்படுங்க. அப்ப அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நீங்க தாராளமா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாங்க. ஓகேங்க. இப்ப 5ஆம் இடத்தை இயக்கும் போது நமக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, இல்லைங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், இல்ல குழந்தை இருக்குங்க ஆனா அது வந்து நல்லபடியா நான் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைச்சாலும் நம்ம அந்த 5ஆம் இடத்தை இயக்கும் போது உங்களோட குழந்தைகள் உங்க கட்டுக்குள்ள வருவாங்கங்க. அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான ஒரு நிதி அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 5ஆம் இடம் சொல்லக்கூடிய அமைப்பு தாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. அதனால நமக்கு 5ஆம் இடத்தை இயக்கும் போது இது நாள் வரைக்கும் பாருங்க, நிறைய எப்படி எந்த வேலைக்கு போனா நமக்கு சரியா இருக்கும், எந்த பிசினஸ் பண்ணா நமக்கு வந்து சரியா இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாம இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாம காம்படேட்டிவ் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், அதுல வந்து என்னால ஜெயிக்கவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது காம்படேட்டிவ் எக்ஸாம்ல கிளியர் பண்றதுக்கு செட் ஆகுங்க. அதே மாதிரி அப்பா வழி சொத்து எனக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்க இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களோட தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஒரு நல்ல ஒழுக்கம், நல்ல அமைதியான மனம் வேணும்னாலும், நல்ல சிந்தனை வேணும்னாலும் நீங்க இந்த கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு பாருங்க, நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கோயில்களுக்கு போகும்போது கிடைக்கும். எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் இந்த தெய்வத்தை நீங்க வந்து தொடர்ச்சியா வழிபாடு பண்ணும் போதுங்க. சரி, இப்ப வந்து ஒவ்வொரு ராசிக்கும் அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படின்னு பார்ப்போங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் திருத்தணி முருகன் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க.
அது மட்டும் இல்லாம இது வந்து எதனால வந்து திருத்தணி முருகன் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, மிதுனத்துக்கு 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம்ங்க. அதனால துலாம் வீட்டுக்கு ஆன ஒரு தெய்வம் கோவில் அப்படின்னா திருத்தணி முருகனுங்க. எதனால இது வந்து துலாமுக்காக வச்சாங்க அப்படின்னா, காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் வாழ்க்கை துணையை திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது துலாம்ங்க. அப்படிங்கும்போது இங்க இந்த திருத்தணிகை வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணமான ஸ்தலம். அப்ப திருமணம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றனாலதான் அது 7ஆம் பாவம். அதனாலதான் இது வந்து பாத்தீங்கன்னா துலாமுக்கு உண்டானதா சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா திருத்தணி முருகன் கோவில், அதுதான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க எந்த கலரை வந்து அடிக்கடி பயன்படுத்துறது உங்களுக்கு சிறப்பு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னாங்க. முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் போகும்போது துலாம் அப்படின்னாவே சுக்கிரனுங்க. சுக்கிரனுக்கு உண்டான அந்த கலர் அப்படிங்கும்போது ஒயிட் கலருங்க. ஒயிட் கலர் அதிகமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம துலாமுக்கு உண்டான நவரத்னம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வைரம். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்லபடியா இருந்தார் அப்படின்னா நீங்க வைரத்தை வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான கலர் அப்படின்னா சுக்கிரனுக்கு உண்டானது ஒயிட் கலர் இல்லைன்னா பிங்க் கலருங்க. இந்த கலரையும் நீங்க வந்து அதிகம் யூஸ் பண்ணிக்கிறது சிறப்புங்க. ஓகே, இப்ப இந்த திருத்தணி கோவில் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இருக்குங்க. இங்க திருத்தணிகை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இங்க இருக்கக்கூடிய தெய்வத்தோட மூலவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுப்பிரமணிய சுவாமி. இதோட உற்சவர் வந்து சண்முகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய தாயார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க வள்ளி தெய்வானை ரெண்டு பேரும் இருக்காங்க. இவங்களுக்கு தனித்தனி சன்னதி அப்படிங்கிறது இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மரம் அப்படின்னு பார்த்தோம்னா தலவிருட்சம் அப்படின்னா மருத மரம்ங்க. இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் அப்படின்னா நிறைய தீர்த்தங்கள் இருக்குங்க. இந்திர தீர்த்தம் இருக்கு, சரவண பொய்கை இருக்கு, அது மட்டும் இல்லாம சரஸ்வதி தீர்த்தம் இருக்கு, மடக்கட்டி குளம் அப்படிங்கிறது, நல்லாங்குளம் அப்படிங்கிற மாதிரியான தீர்த்தங்கள் இங்க இருக்குங்க. இது வந்து அருணகிரிநாதர் முருகனை வந்து வேண்டி இங்க பாடல் வந்து பாடியிருக்காருங்க. இங்க வந்து எதனால இங்க வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு இறைவன் வந்து இங்க தங்கியதால் இது வந்து திருத்தணிகை அப்படின்னு பேர் வந்துச்சு. அது இறைவனோட ஸ்தலம்னால திருத்தணிகை அப்படிங்கிற பேரும் வந்து இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு பாருங்க மார்புல ஒரு பள்ளம் இருக்கும். ஏன் அப்படின்னா அசுரனோட போரிட்டு வரும்போது அங்க ஒரு பள்ளம், மார்புல பள்ளம் ஏற்பட்ட வடிவத்திலேயே வந்து இருப்பார். அது மட்டும் இல்லாம எந்த ஸ்தலத்திலயும் இல்லாத இன்னொரு சிறப்பு இங்க என்ன அப்படின்னா வேல் இல்லாத வேலவன் இங்க இருக்கிறதா வந்து சொல்றாங்க. எல்லா கோவில்கள்லயும் பாருங்க முருகன் வந்து வேலோடவே இருக்கிற மாதிரிதான் அந்த சிலை இருக்கும். ஆனா இங்க மட்டும் பாருங்க இவர் வந்து ஒரு சக்தி ஹஸ்தம் அப்படிங்கிற ஒரு சூலத்தோட இருக்காரு. ஆனா அலங்காரம் பண்ணும்போது வேல் இருக்கிற மாதிரி வச்சு அலங்காரம் பண்றாங்களே ஒழிய அந்த சிலையில வந்து பாத்தீங்கன்னா வேல் இல்லை. அதனால வேல் இல்லாத வேலவன் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, இந்த கோவில்ல மயிலுக்கு பதிலா எப்பயுமே மூலஸ்தானத்துக்கு எதிர்த்தாப்புல முருகன் கோயில்ல ஒரு மயில் இருக்கும். ஆனா இங்க மட்டும் வந்து ஒரு யானை இருக்குங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தலத்துல ஒரு வரலாறு ஒண்ணு இருக்கு. என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னாங்க, வந்து திருமாலோட ரெண்டு பெண்கள்ங்க, அதாவது யார் அப்படின்னா அமுதவல்லி, சுந்தரவல்லி, இவங்க ரெண்டு பேரும் திருமாலோட பெண்கள். இவங்க ரெண்டு பேருமே முருகனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து விரும்புறாங்க. அதுல இப்ப ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் வந்து அமுதவல்லி வந்து தெய்வானையாக இந்திரன்கிட்ட வளர்ப்பு மகளா வளர்றாங்க. அதே மாதிரி சுந்தரவல்லி பாருங்க, குறவர்களோட தலைவரான நம்பிராஜன்ட்ட வளர்றாங்க. நம்பிராஜனுக்கு எப்படி வந்து வள்ளி கிடைக்கிறாங்க அப்படின்னா, நம்பிராஜன் வந்து ஒரு முறை காட்டுக்கு வந்து போகும்போது அங்க வள்ளி கொடி அப்படிங்கிற ஒரு கொடிக்கு கீழே ஒரு பெண் குழந்தைய வந்து கண்டெடுக்கிறார். அந்த குழந்தை வந்து வள்ளி கொடிக்கு கீழே கிடைச்சனால வள்ளின்னு பேர் வச்சு வளர்க்குறாருங்க. அப்படி வளர்க்கும் போது அவங்க வந்து வளர்ந்து திருமண வயதை ஆகும்போது முருகனை வந்து அடையணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல முருகன் வந்து என்ன பண்றாருன்னா வந்து ஒரு முதியவர் வேடம் அணிஞ்சு வந்து வள்ளிக்கிட்ட வர்றாங்க. அப்ப வந்து வள்ளி பயந்துடுறாங்க. அப்ப வந்து யானை வடிவத்துல விநாயகர் வந்து வள்ளியை வந்து பயமுறுத்தி முருகனோட அந்த பயத்துல வந்து வள்ளி என்ன பண்றாங்க, முருகப்பெருமானை அந்த முதியவர் வேடத்துல இருக்கிற முருகரை வந்து வந்து அரவணைச்சுக்கிறாங்க. அதை அரவணைச்சுக்கிறனால அப்படியே முருகனோட சேர்ந்து கலந்துடுறாங்க. இதை பார்த்த மக்கள்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த நாள்ல இறைவனுக்கும் அதாவது முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் நடந்ததா வந்து வச்சு வள்ளி முருகன் திருமணம் அப்படிங்கிற ஒரு உற்சவம் வந்து நடத்துறாங்கங்க. இதனால இந்த தலம் திருத்தணிகை மலையில வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணமான ஸ்தலம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து தெய்வானை வந்து இந்திரன் கிட்ட வளர்றாங்களா, இந்திரன் வந்து தெய்வானைக்கு திருமண பரிசாக ஐராவதம் யானையை வந்து கொடுத்ததா ஒரு கதைங்க. அதுல இருக்க யானை தான் வந்து இங்க முருகனுக்கு மயிலுக்கு பதிலா இந்த யானை இருக்கிறதா வந்து ஒரு கதைங்க. ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா அறுபடை வீட்டுல மிக முக்கியமா வந்து இது 5வது ஸ்தலமா வந்துருதுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உற்சவர் வச்சிருக்க அந்த மண்டபம் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து 1,00,000 ருத்ராட்சத்தால ஆன ஒரு மண்டபம். அந்த மண்டபத்துலதான் வந்து உற்சவர் வந்து இருக்காருங்க. அது மட்டும் இல்லாமங்க இங்க வந்து கஜவல்லி வடிவத்துல வள்ளியும் தெய்வானையும் சேர்ந்து இருக்காங்கங்க. இது வந்து மிகச்சிறப்பு. வள்ளி தெய்வானை ஒற்றுமையாக இங்க வந்து இருக்கிறது மிகச்சிறப்புங்க. இங்க வந்து திருத்தணிகை மலையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நோய்கள் தீர்க்கறதுக்கான ஒரு வழிபாட்டு முறைகள், திருமணம் ஆகாதவங்க திருமணம் பண்றதுக்கான ஒரு அமைப்புகள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணும்போது மிகச்சிறப்பாக கிடைக்குதுங்க. இந்த மிதுனராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போகும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம், இந்த மாதிரி அனைத்து விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும், என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஞானமும் உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கிடைக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த கோவிலுக்கு போனா அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இது எல்லாரும் அப்படியே இயக்கிடலாமா, நான் சொன்ன உலோகத்தை அப்படியே பயன்படுத்திடலாமா, அந்த கலர் அப்படியே பயன்படுத்திடலாமா, இந்த கோயிலுக்கு அப்படியே நம்ம உடனே கிளம்பி போயிடலாமா அப்படின்னா இதுக்கு சில விதி விலக்குகள் இருக்குங்க. உங்க ஜாதகத்துல அந்த 5ஆம் அதிபதி எந்த பொசிஷன்ல இருக்காரு, நல்லா இருக்காரு, ஆட்சியா இருக்காரு, நல்ல பாவம் வாங்கியிருக்காரு அப்படின்னா தாராளமா நீங்க போலாங்க. ஆனா இல்ல அவர் வந்து சரியில்லாத இடத்துல இருக்காரு, நீசமா இருக்காரு அப்படின்னா ஒரு சில முன்னெச்சரிக்கையான விஷயங்களை பண்ணிட்டு நீங்க அந்த கோவிலுக்கு போறது சிறப்புங்க. இப்ப உங்களுக்கு அதுல ஏதாவது சந்தேகம் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. அதுக்கான விஷயங்களை நான் தெளிவா நீங்க என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு போகணுங்கிற விஷயத்த சொல்லிடுறோம். அது மட்டும் இல்லாம பாருங்க, இப்போ வந்து ரெகுலரா ஜோதிட கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோங்க. வரக்கூடிய ஜூலை மாதம் மறுபடியும் வந்து கிளாஸஸ் வந்து ஓப்பன் பண்ண போறோம். ஜோதிடம் அடிப்படை அப்படிங்கிறத சொல்லித்தர போறோம். உங்களுக்கு வந்து ஜோதிடம் கத்துக்கணுங்கிற ஆர்வம் இருந்துச்சு, அதாவது பேஸ்ல இருந்து தெளிவா அடிப்படை கத்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Deivega thedal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.